இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் ஒன்பது, இறை வார்த்தைகள் முப்பத்தி இரண்டு முதல் முப்பத்தி எட்டு முடிய. அக்காலத்தில் பேய் பிடித்து பேச்சிழந்த ஒருவரை சிலர் இயேசுவிடம் கொண்டு வந்தனர். பேயை அவர் ஓட்டியதும் பேச இயலாத அவர் பேசினார். மக்கள் கூட்டத்தினர் வியப்புற்று, இஸ்ரேலில் இப்படி ஒருபோதும் கண்டதில்லை என்றனர். ஆனால் பரிசேயர், இவன் பேய்களின் தலைவனை கொண்டு பேய்களை ஓட்டுகிறான் என்றனர். இயேசு நகர்கள் சிற்றூர்கள் எல்லாம் சுற்றி வந்தார். எங்கும் அவர்களுடைய தொழுகை கூடங்களில் கற்பித்தார். விண்ணரசை பற்றிய நற்செய்தியை பறைசாற்றினார். நோய் நொடிகள் அனைத்தையும் குணமாக்கினார். திரண்டிருந்த மக்களை அவர் கண்டபோது அவர்கள் மேல் பரிவு கொண்டார். அவர்கள் ஆயரில்லா ஆடுகளைப் போல அலைக்கழிக்கப்பட்டு சோர்ந்து காணப்பட்டார்கள். அப்பொழுது அவர் தம் சீடரை நோக்கி, அறுவடை மிகுதி, வேலையாள்களோ குறைவு. ஆகையால் தேவையான வேலையாள்களை தமது அறுவடைக்கு அனுப்பும்படி அறுவடையின் உரிமையாளரிடம் மன்றாடுங்கள் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசுவை பரிசேயர்கள் சொல்லுகிறார்கள், பேய்களின் தலைவனை கொண்டுதான் பேய்களை ஓட்டுகிறார் என்று. சாத்தான் கடவுளுக்கு எதிரானவன், பேய் கடவுளுக்கு எதிரானது. அந்த பேயை யார் சேர்த்து கொள்ளுவார்? யார் விரட்டி அடிப்பார்? கடவுள்தான் பேயை விரட்ட வேண்டும். ஒரு பேய் எப்படி இன்னொரு பேயை விரட்ட முடியும்? அப்படி என்றால் மக்களெல்லாம் இவரை கடவுள் என்றும் இறைமகன் என்றும் ஏற்றுக்கொள்வார்களே என்ற ஒரு அச்சம் இந்த பரிசேயர்களுக்கு ஏற்படுகிறது.
எனவேதான் அவர்கள் இப்படி சொல்லுகிறார்கள், இவர் பேய் ஓட்டுவது பேய்களின் தலைவனை கொண்டு. இந்த செய்தியை மக்கள் மத்தியிலே பரப்பி விடுகிறார்கள். ஆண்டவர் இயேசுவோ தன்னை நிரூபித்து காட்டுவதற்காக பேய் ஓட்டவில்லை. பேய்களினால் மனிதர்கள் தங்களுடைய மாண்பை இழந்து ஊரை விட்டு ஒதுங்கி கல்லறைகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களையும் சக மனிதர்களைப் போல ஊருக்குள்ளாக கொண்டு வர வேண்டும் என்ற அடிப்படையில்தான் அவர்களிடமிருந்து தீய ஆவியை ஓட்டி அவர்களை நல்வழிப்படுத்துகிறார். ஆனாலும் இந்த பரிசேய கூட்டம், எல்லா பரிசேயர்களும் இல்லை, ஒரு சிலர். ஏனென்றால் நிக்கதேம் என்ற ஒரு பரிசேயர் இயேசுவோடு இரவு வேளையிலே சந்தி அவரை சந்தித்து பேசி பல தெளிவுகளை பெற்று இயேசுவுக்கு ஒரு நண்பரைப் போல இருந்ததையெல்லாம் நாம் பார்க்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்மோடு இருப்பவர்களும் எல்லோருமல்ல, ஒரு சிலர் இப்படியாக நமக்கு எதிராக எப்படி இயேசுவை பார்த்து பேய்களின் தலைவனை கொண்டு இவன் பேய் ஓட்டுகிறான் என்று ஒரு எதிர்மறையான விமர்சனத்தை வைத்தார்களோ, ஒரு அவதூறை பரப்பினார்களோ, அதுபோல நம்மோடு இருப்போர் நமக்கு எதிராக செய்வதுண்டு. நம் பெயரை கெடுப்பதற்காக, நம்மை நம்முடைய வளர்ச்சியை தடை செய்வதற்காக அவதூறான செய்திகளை பரப்புவதுண்டு. எளிய மக்கள் இதை நம்பியும் விடுவார்கள். ஏனென்றால் இந்த பரிசேயர்கள் சட்ட வல்லுநர்கள், அவர்கள் பொய் சொல்ல மாட்டார்கள், அவர்களுக்கு எல்லாம் தெரியும் என்ற ஒரு கருத்தியலை எளிய மக்களிடத்திலே அவர்கள் ஏற்கனவே விதைத்திருப்பார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதே போலத்தான் நல்ல மனிதர்களை இன்று ஊடகம் தவறானவர்களாய் காட்டுகிறது, கெட்ட மனிதர்களை நல்லவர்கள் போல காட்டுகிறது. நாமும் பல நேரங்களிலே இந்த போலியான செய்திகளுக்கு, இந்த அவதூறான செய்திகளுக்கு ஒத்து ஊதி இருக்கிறோம். அதை மறுத்து ஒரு இறைவாக்கினரை போல பேச தவறி இருக்கிறோம். பிறரை பற்றி குறை கூறுகிற பொழுது, பிறரை குறித்து அவதூறு செய்தியை சொல்லுகிற பொழுது அது உண்மையா பொய்யா என்று அலசி ஆராயாமலே பல நேரங்களில் நாம் நீதிபதிகளைப் போல தீர்ப்பு எழுதி விடுகிறோம்.
ஆண்டவர் இயேசுவுக்கு இது எவ்வளவு பெரிய ஒரு மனவேதனையாய் இருந்திருக்கும் பாருங்கள். அவர் நல்லது செய்கிறார், பேய்களை ஓட்டுகிறார். ஆனாலும் அவரை செய்ய விடாமல் தடுக்கும் விதத்திலே, அவரை காயப்படுத்தும் இடத்து விதத்திலே பேய்களின் தலைவனை கொண்டு இவன் பேய் ஓட்டுகிறான் என்று சொல்லுகிறார்கள். எதிர்மறையான விமர்சனம், அவதூறான ஒரு பரப்புரை. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒரு பொழுதும் பிறரை குறித்து அவதூறாக பேசிவிடாதீர்கள். ஒரு பொழுதும் பிறரை குறித்து தீர்ப்பிடாதீர்கள். அப்பொழுதுதான் நீங்கள் தீர்ப்புக்கு உள்ளாக மாட்டீர்கள். நாம் மிக கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். அலசி ஆராய்ந்து பார்க்க வேண்டும், எது உண்மை எது பொய் என்று. கேள்விப்பட்ட காரியங்களை வைத்து நாம் எதையும் நம்பிவிடவும் கூடாது. நம் ஆண்டவர் இயேசு இந்த விமர்சனத்தில் முடங்கி போகிவிடவில்லை. இந்த அவதூறான செய்தியைக் கண்டு அவர் பணியை செய்யாமல் விட்டுவிடவில்லை. அவர் தொடர்ந்து நன்மை செய்தார். குறை கூறக்கூடியவர்களுக்கெல்லாம் பதில் சொல்லிக்கொண்டே இருந்தால் நம்மால் எந்த வேலையும் செய்ய முடியாது. நம் ஆண்டவர் இயேசு அதை கடந்து செல்லுகிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, தேவையில்லாத விமர்சனங்களை குறித்து நீங்கள் கவலைப்படாதீர்கள். தேவையில்லாத பொய்யான அவதூறை குறித்து நீங்கள் கவலைப்படாதீர்கள். துணிவோடு இருங்கள், வீறு கொண்டு எழுங்கள், அஞ்சாதீர்கள். ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். ஆண்டவர் எப்பொழுதும் நீதிமான்கள் சார்பாய் இருக்கக்கூடியவர். அவர் உங்கள் அருகில் இருக்கிறார், உங்கள் மத்தியில் இருக்கிறார். அவர் மறைவாய் உள்ளதை காணும் கடவுள், உங்கள் உள்ளத்தை ஊடுருவி பார்க்கக்கூடியவர். எனவே துணிவோடு இருங்கள், அஞ்சாதீர்கள். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தீ ஆவிகளை விரட்டி அடித்த இயேசுவே ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும் ஆண்டவரே. இந்த நாள் முழுவதுமாய் எங்கள் மத்தியில் பிரசன்னமாய் இருந்து எங்களை ஆசீர்வதிப்பீராக. இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பதை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். இவருடைய வேதனை கண்ணீரை மாற்றுவீராக, மகிழ்ச்சியால் நிரப்புவீராக. அவருடைய வேண்டுதலை கேட்டு இன்றே அவர்களை ஆசீர்வதித்தருளும் ஆண்டவரே.
கடன் பிரச்சனையிலிருந்தும் குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்தும் எங்களுக்கு விடுதலையை தாரும். வெளிநாடு செல்ல முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய முயற்சிகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் கல்வியில், ஒழுக்கத்தில், ஞானத்தில் சிறந்து வளரும்படியாய் ஆசீர்வதியும். எங்களுடைய பயணங்களை நீரே எங்களோடு கூட இருந்து பாதுகாத்தருளும் ஆண்டவரே. இதோ வயதானவர்கள், முதியவர்கள், இவர்களை அன்போடு குடும்பத்தில் உள்ளவர்கள் கவனித்து கொள்ளக்கூடிய நல்ல மனதை தாரும். இந்த நாளிலும் கூட படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இவர்களுக்கு பாதுகாப்பை தாரும். எந்த தீய பழக்க வழக்கங்களும் இவர்களை நெருங்காதபடியாய் இந்த சமூகத்தை நீரே பாதுகாக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட இயேசு ஆண்டவரே, நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய உள்ளத்தின் விருப்பத்தையும் நீர் நிறைவேற்றும். இந்த ஜெபம் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருடைய குடும்பத்தையும் நீர் ஆசீர்வதியும். எங்களோடு இருந்து எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.